Good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எசேக்கியேல் 29வது அதிகாரத்திலேருந்து 32வது அதிகாரம் மட்டும். போன கிளாஸில் பார்த்தோம் எப்படி கர்த்தர் யூதா தேசத்துக்கு மாத்திரம், இஸ்ரவேலுக்கு மாத்திரம் கர்த்தர் அல்ல, இந்த உலகத்திற்கும் கர்த்தர், எல்லா தேசங்களுக்கும் கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எப்படி அநேக ஜாதிகளை நியாயம் தீர்த்தார் அப்படின்றத நம்ம 25வது அதிகாரத்துலேருந்து 28 வரைக்கும் பார்த்தோம். ஸோ இவங்க எல்லாருமே இஸ்ரவேலினுடைய சரீரத்தில் ஒரு முள் மாதிரி இருந்தாங்க. 28வது அதிகாரம் 24வது வசனம். இவங்கெல்லாம் தேசத்தினுடைய பார்டரில் இருந்தாங்க. ஒரு முள் மாதிரி அடிக்கடி தொந்தரவு கொடுத்திருந்த ஜனங்கள். அப்படி இல்லைன்னா இஸ்ரவேலினுடைய வீழ்ச்சியை குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு ஜனங்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுன்றது எகிப்தின் மேல் கர்த்தர் கொடுத்த நியாய தீர்ப்பு. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க முள் மாதிரி இல்லை, கரெக்ட், பஞ்சு போல் இருந்தாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய சித்தத்தின்படி யூதா வம்சத்தார் சிறையிருப்புக்கு போக வேண்டியது. ஆனால் யூதா வம்சத்தாருக்கு ஒரு தவறான நம்பிக்கை, ஃபால்ஸ் ஹோப் அப்படிம்பாங்க, அதை கொடுத்து பாபிலோனுக்கு எதிராக நாங்கள் இருப்போம், உங்களுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலர்களை வஞ்சித்தது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இஸ்ரவேலர்களும் கூட இந்த எகிப்து தேசத்து மேலே நம்பிக்கை வச்சாங்க. இவங்க எப்படியாவது நம்மளை பாபிலோன் தேசத்தினுடைய ராஜா நெபுகாத்நேச்சர்லேருந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு. ஆனால் இது கர்த்தருடைய சித்தத்துக்கு மாறாகவும் எதிராகவும் இருந்ததுனால கர்த்தர் எசேக்கியேலை குறித்து, எசேக்கியேல் கிட்ட சொல்லி எகிப்தை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்குறார். அதே சமயத்தில் எகிப்து எப்படி இஸ்ரவேலுக்கு தவறான நம்பிக்கை கொடுக்க முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தினுடைய ஒரு அகங்காரம், ரைட்? ஸோ நான் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆள், ரைட்? நெபுகாத்நேச்சருக்கு இணையான ஒரு நபர், நெபுகாத்நேச்சரை வீழ்த்தக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு அவனுடைய எண்ணத்தில் நினச்சதுனால. ஸோ மொத்தம் 7 தீர்க்க தரிசனங்கள். அது என்னென்ன வசனம்னு சொல்கிறேன் நான். உங்கள்கிட்ட புக் இருந்தால் நீங்கள் அதை குறிச்சிக்கோங்க.
முதலாவது தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் 29லேருந்து 29வது அதிகாரம் 1லிருந்து 16 வரைக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒரு தீர்க்க தரிசனம் வந்து ஒரு தேதியோடு ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் முடிவில் வந்து ஒரு சிக்னேட்டரி ஃபார்முலா, அதாவது முடிவுரையை கர்த்தர் எப்படி சொல்லுவார்னா, நான் கர்த்தர் என்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு அப்படின்னு முடிப்பார். ஸோ 29:1 பார்த்தீங்கன்னா 10ஆம் வருஷம் 10ஆம் மாதம் 12ஆம் தேதி அப்படி ஆரம்பிக்குதுல்ல. 16 பாருங்கள், கர்த்தராகிய நான் ஆண்டவர் என்று அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். இது வந்து முதலாவது நியாய தீர்ப்பு தீர்க்க தரிசனம் எகிப்துக்கு எதிராக. ரெண்டாவது வந்து ரொம்ப சின்னது, 17லேருந்து அந்த அதிகாரம் கடைசி மட்டும் 21 மட்டும். ஓகே, ஸோ 27ஆம் வருஷம் முதல் அப்படின்னு ஆரம்பிக்கும். 17 கடைசியில் நான் கர்த்தர் என்று அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ மூன்றாவது நியாய தீர்ப்பு அல்லது தீர்க்க தரிசனம் வந்து 30வது அதிகாரம் 1லிருந்து 19 வரைக்கும். ரைட், இந்த ஒரு தீர்க்க தரிசனத்துக்கு மட்டும் தேதி எசேக்கியேல் குறிப்பிடலை. 19வது வசனத்தில் நான் கர்த்தர் என்று அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். ரைட், அதுக்கப்புறம் நாலாவது தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் 30 20லிருந்து அந்த அதிகாரத்தினுடைய கடைசி மட்டும் 26 மட்டும் நான் கர்த்தர் என்று அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். ஐந்தாவது தீர்க்க தரிசனம் வந்து 31வது அதிகாரத்திலிருந்து ஆரம்பிக்குது. ஸோ 31லிருந்து 1லிருந்து 18 வரைக்கும் இது வந்து ஐந்தாவது தீர்க்க தரிசனம். ஸோ 18வது வசனம் பார்த்தீங்கன்னா கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் அப்படின்னு வரும். ஆறாவது தீர்க்க தரிசனம் என்னென்னா 32 1லிருந்து 16 வரைக்கும். இது வந்து ஆறாவது தீர்க்க தரிசனம். 12ஆம் வருஷம் 12ஆம் மாதம் அப்படின்னு 32:1 ஆரம்பித்து 16வது கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லணும். கடைசி தீர்க்க தரிசனம் வந்து 17லிருந்து அந்த அதிகாரம் கடைசி மட்டும். ரைட், ஸோ மொத்தமாக 7 தீர்க்க தரிசனங்கள் அல்லது நியாய தீர்ப்பு எகிப்தை குறித்து இந்த அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ 29லேருந்து 32 வரைக்கும். ஸோ நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஓகே, ஸோ முதல் நியாய தீர்ப்பு ஸ்லாஷ் தீர்க்க தரிசனம் 29வது அதிகாரத்தில் ஸோ தேதி குறிப்பிட்டுட்டு, மனுபுத்திரனே, நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு எதிராக உன் முகத்தை திருப்பி அவன் எகிப்துக்கு முழுவதும் விரோதமாய் தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனே, உன் நதிகளின் நடுவே படுத்துக்கொண்டு, என் நதி என்னுடையது, அதை நான் எனக்காக உண்டு பண்ணினேன் என்று சொல். பெரிய முதலையே, இதோ நான் உனக்கு விரோதமாயிருக்கிறேன். ரைட்? ஸோ இந்த இடத்துல வந்து எகிப்தின் ராஜா என்ன நினைக்கிறான்னா, நான் தான் இந்த நதியினுடைய தகப்பன் அப்படின்னு நினைக்கிறான். வா, ரைட்? நான் தான் இந்த நதியினுடைய தகப்பன், இதை நான் தான் உண்டு பண்ணினேன். ஸோ அந்த நதி தான் வந்து எகிப்துக்கினுடைய செல்வ செழிப்புக்கு காரணமாக இருந்தது. அந்த செல்வ செழிப்புக்கு காரணமாக இருந்தது எகிப்தினுடைய ராஜா அப்படின்னு யோசித்தான். அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். தன்னுடைய இருதயத்தின் மேட்டுமை கர்த்தர் வந்து விரோதமாக நிற்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த விஷயத்துக்கு கர்த்தர் விரோதமாக நின்றார். ஓகே, ஸோ இப்போ கர்த்தர் எப்படி நியாயந்திருக்கிறாருன்னு பாருங்கள். 4வது வசனம், உன் வாயிலே துரட்டுகளை மாட்டி உன் நதியின் மச்சங்களை உன் செதில்களில் ஒட்டி கொள்ளும்படி செய்து உன் நதிகளின் நடுவிலிருந்து தூக்கி விடுவேன். உன் நதிகளின் மச்சங்கள் எல்லாம் உன் செதில்களில் ஒட்டி கொண்டிருக்கும். மச்சம் அப்படின்றது என்னென்னா, இந்த இடத்துல வந்து எகிப்தினுடைய ஜனங்கள் அந்த பெரிய முதலையை என்ன பண்ணுவார், அவர் துரட்டுகளை மாட்டி இழுத்துட்டு வரும்பொழுது அந்த எகிப்தினுடைய ஜனங்கள் அவரை சார்ந்திருக்கும் அப்படின்றார். ஸோ அவரை எங்கே அந்த பெரிய முதலையை எங்கே இழுத்துட்டு வர்றாருன்னு பாருங்கள். 5வது வசனம் 29, உன்னையும் உன் நதிகளின் எல்லா மச்சங்களையும் வனாந்தரத்திலே போட்டு விடுவேன். மச்சங்கள் வனாந்தரத்தில் கண்டிப்பாக இறந்துரும், கரெக்ட்? ஸோ இந்த முதலைக்கும் அந்த ஹீட்டு, வனாந்தரத்தினுடைய ஹீட்டு ஆகாத ஒரு விஷயம். ஸோ போட்டு விடுவேன், வெட்ட வெளியிலே விழுவாய், நீர் சேர்த்து கொள்ளப்படுவதில்லை, உன்னை பூமியின் மிருகங்களுக்கும் ஆகாயத்தின் பறவைகளுக்கும் இரையாக கொடுப்பேன். வாவ், இதுதான் வந்து அகங்காரத்தினுடைய மடிவு, ரைட்? ஸோ அவங்க சொல்லுவாங்கள்ல, pride goes before the fall, right? அகங்காரம் நான் வீழுவதற்கு முன்னாக செல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவங்க இம்மாதிரியாக எருசலேமுக்கு உதவியாக இருந்தாங்க. அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்கள், அது சொல்லுவார் 7வது இதிலிருந்து, அவர்கள் உன்னை கையிலே பிடிக்கும் பொழுது நீ ஒடிந்து போய் அவர்கள் விழாவை பிளப்பாய். அவங்க வந்து ஒரு அடிப்பட்டவங்க எப்படி குச்சியை வச்சு எடுத்துகிட்டு போவாங்க, அந்த மாதிரி இந்த இஸ்ரவேலர்கள் அடிப்பட்ட ஜனங்கள். யாருனால அடிப்பட்ட ஜனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெபுகாத்நேச்சர் வர்றாரு, அவருக்கு எதிர்த்து நிற்க முடியாத அடிப்பட்ட ஜனங்கள். ஒரு நிற்கிறதுக்கு ஒரு குச்சி பார்க்குறாங்க. எப்படி நொண்டியாக இருக்கிறவங்க, கால் முடமானவங்க ஒரு குச்சியை வச்சுப்பாங்களோ, அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து க்ரட்ச் அப்படின்னு பேர். அந்த குச்சியை பார்க்குறதுக்கும் போது அந்த குச்சி வந்து யாராக இருக்குன்னா எகிப்து தேசம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, 7வது வசனத்தில், அவர்கள் உன்னை கையில் பிடிக்கும்போது நீ ஒளிந்து போய் அவர்கள் விழாவை பிளப்பாய், நீ முறிந்து அவர்கள் இடுப்பை முழுவதும் மரத்து போக பண்ணுவாய். நீ வந்து சரியான உதவி கிடையாது, நீ எனக்கு எதிராக நிற்கிறாய் அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ நான் உன்மேல் பட்டயத்தை வரப்பண்ணி உன் மனுஷரையும் மிருகங்களையும் சங்காரம் பண்ணுவேன். எகிப்து தேசம் பாலும் வனாந்தரமாகும். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். நதி என்னுடையது, அதை நான் உண்டாக்கினேன் என்று சொன்னேனே. வாவ்! கர்த்தர் அதை வந்து அவனுக்கு எடுத்து காண்பிக்கிறார். இந்த மாதிரி பெரிய பெரிய ராஜாக்கள் வந்து விழுகிறதுன்றது வந்து ரொம்ப சகஜம். நெபுகாத்நேச்சர் தானியேல் 4வது அதிகாரத்தில் அந்த பால்கனியில் வந்துட்டு இந்த பாபிலோன் தேசம் என்னுடையது அப்படின்னார். ரைட்? அந்த நிமிஷமே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி அவனுக்கு என்னாச்சு? 7 வருஷம் புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி போய் 7ஆம் வருஷத்துக்கு அப்புறமா வந்து அவனுடைய நினைவு, அது நினைவில் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் தான் சர்வ வல்லமையான கர்த்தர், அவர் யாரை சிம்மாசனத்தில் போடுறாரோ அந்த நபர் தான் ராஜா அப்படின்றத புரிந்து கொண்டு தாழ்மையுணர்வை பெற்றுக்கொண்ட அந்த நெபுகாத்நேச்சரை தானியேல் 4வது அதிகாரத்தில் பார்க்குறோம். ஓகே, ஸோ இதுதான் இங்கே ப்ராப்ளமாக இருக்குது. என்ன ப்ராப்ளம்? பார்வோன் அவனுடைய அகங்காரம். ரைட்? ஸோ இவனை வந்து 40 வருஷம் சிறையிருப்புக்கு அனுப்புவார். அந்த இதையும் நம்ம பார்க்குறோம். 13வது வசனத்தில் பார்க்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், 40 வருஷம் முடியும் போது நான் எகிப்தியரை அவர்கள் சிதறண்டி இருக்கின்ற ஜனத்திலிருந்து சேர்த்து கொண்டு எகிப்தியரின் சிறையிருப்பை திருப்பி அவர்களை அவர்களுடைய ஜனன தேசமாகிய பத்ரோஸ் தேசத்திலே திரும்பி வரப்பண்ணுவேன். அங்கே அவர்கள் அற்ப ராஜ்யமாக இருப்பார்கள். பழையபடி வந்து ஒரு வல்லமையான ராஜ்யமாக இருக்க மாட்டாங்க. ரைட்? வல்லமையான ராஜ்யம் மாதிரி இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க? இஸ்ரவேலருடைய சப்போர்ட் ஆகிறாங்க. ஸோ 40 வருஷம் அந்த சிக்ஷைக்கு பின்பு திரும்பி வரும்போது என்ன அற்ப ராஜ்யமாக இருப்பார்கள். 29:15. அது இனி ஜாதிகளின் மேல் தன்னை உயர்த்தாமல் மற்ற ராஜ்யங்களின் மேலும் அற்பமானதாக இருக்கும். அவர்கள் இனி ஜாதிகளை ஆளாதபடிக்கு அவர்களை குறுகி போக பண்ணுவேன். It's a blessing. இது ஒரு ஆசீர்வாதம். ரைட்? அகங்காரம் அடையாமல் இருக்கக்கூடியதற்கு இது ஒரு ஆசீர்வாதம். அவர்கள் பிறகே போய் அவர்களை நோக்கி கொண்டிருக்கிறதுனால் இஸ்ரவேல் வம்சத்தார்கள் எனக்கு தங்கள் அக்கிரமத்தை நினைப்பூட்டாதபடிக்கு நீ இனி அவர்களுடைய நம்பிக்கையாய் இராமல் போவாய். இதுதான் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு. ரைட்? இதுதான் அந்த முதலாவது நியாய தீர்ப்பை பார்க்குறோம். 1லிருந்து 11 வரைக்கும், 16 வரைக்கும் என்னென்ன அந்த முதலே இழுத்து வனாந்தரத்தில் போடுறதும், மச்சங்கள் எல்லாம் மறிக்கிறதும், அதுக்கப்புறமா வந்து 40 வருஷம் சிறையிருப்பு, திரும்பி வரும் பொழுது பெரிய ஜாதி இல்லை, பட் ஆனால் சின்ன அற்பமான ஜாதியாக இருக்கும். அது இன்னும் ஒரு விதத்தில் வந்து ஆசீர்வாதத்துக்குரிய ஒரு விதம்தான். ஸோ ரெண்டாவது தீர்க்க தரிசனம் நியாய தீர்ப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30வது அதிகாரம் 17லிருந்து 21 மட்டும். இதில் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீரு அப்படின்ற ஒரு ராஜ்யத்தை பார்த்தோம்ல போன வாரம், போன கிளாஸில். அந்த தீரு அப்படின்ற நாட்டை முழுவதுமாக வெற்றி பெற முடியாமல் போனது நெபுகாத்நேச்சருக்கு. அது நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். நெபுகாத்நேச்சர் வந்து ஃபுல் சக்ஸஸ் வந்து தீருன்ற நாட்டில் கிடைக்கல. பட் அலெக்சாண்டர் the கிரேட்டுக்கு அந்த ஃபுல் சக்ஸஸ் கிடைச்சிது. கர்த்தர் வந்து அலெக்சாண்டர் the கிரேட்டை அலோவ் பண்ணியிருந்தார், தீருவை நெபுகாத்நேச்சருக்கு கொடுக்கல. ஸோ அதனால் எகிப்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைட்? 17 27ஆம் வருஷம் அந்த தேதி கொடுத்துருக்கு. 29வது அதிகாரம். இப்போ 18 படிக்கலாம். மனுபுத்திரனே, பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் தீருவின் முன்னே தன் சேனையினிடத்தில் கடும் ஊழியம் வாங்கினான். ஒவ்வொரு தலையும் மொட்டையாயிற்று, ஒவ்வொரு தோள்பட்டையின் தோலும் உரிந்து போயிற்று. ஆனாலும் அவன் தீருவுக்கு விரோதமாக செய்த ஊழியத்தினாலே அவனுக்காவது அவன் சேனைக்காவது கூலி கிடைக்கவில்லை. 13 வருஷம் முற்றுகை போட்டும் முழுவதுமாக அந்த வெற்றி கிடைக்கல அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? 19ல், இதோ நான் பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சருக்கு எகிப்து தேசத்தை கொடுக்கிறேன். அவன் அதன் ஏராளமான ஜனத்தை சிறைப்பிடித்து அதன் ஆஸ்தியை சூறையாடி அதன் கொள்ளை பொருட்களை எடுத்துக்கொள்ளுவான். இது அவனுடைய சேனைக்கு கூலியாயிருக்கும். அவன் அதிலே செய்த வேலைக்கு எகிப்து தேசத்தை நான் அவனுக்கு கூலியாக கொடுத்தேன். எனக்காக அதை செய்தான். ஸோ அந்த இடத்துல வந்து அவன் வெறுமையை கண்டதுனால கர்த்தர் வந்து அவனுக்கு வேற ஒரு இடத்துல கூலியை கொடுத்ததை பார்க்குறோம். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உண்மையுள்ளவர். நெபுகாத்நேச்சரை வந்து ஏனோ தானோன்னு அழைச்சிட்டு ஒரு பகடக்காய் மாதிரி தள்ளி விடலை. ரைட்? அந்த மனுஷனுக்குரிய மரியாதையை கொடுத்திருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதே போல தான் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே உள்ள அந்த உரையாடல் ரொம்ப அருமையான உரையாடல் இருக்கும். அதை நம்ம ஒரு நிமிஷம் பார்க்கலாம். ஸோ ஏசாயா 49வது அதிகாரம் 4வது வசனம் மிகவும் அருமையான ஒரு வசனம். அதை பார்த்தா புரியும். 49:4.
அதற்கு நான், இது வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகள், விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்தமுமாய் என் பலனை செலவழிக்கிறேன், ஆகிலும் என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பலன் தேவனிடத்திலும் இருக்கிறது என்று சொன்னேன். பியூட்டிஃபுல். ஸோ இவர் வந்து எருசலேம் தேசத்துக்கு வந்து எருசலேம் தேசம் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக சிலுவையில் அடிக்க நினைச்சாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறார், இந்த தேசத்தை பார்த்துட்டு இந்த தேசத்துக்காக நான் விருதாவாய் உழைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முடிக்காமல், அந்த வெறுமையை கண்டேன் முடிக்காமல் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய பலன் என்னுடைய தேவனிடத்தில் இருக்கிறது, என்னுடைய பிதாவாகிய தேவனிடத்தில் இருக்கிறது. ஸோ அதுக்கு பிதாவாகிய தேவன் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். 5வது வசனத்தில், யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கற்பத்திலிருந்து முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலை சேராத போகிறது, ஆனாலும் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் எனக்கு பலனாயிருப்பார். ஸோ இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகள் மறுபடியும் 5வது இதில். 6, யாக்கோப்பின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலை காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீ எனக்கு தாசனாய் இருப்பது அற்பமான காரியமாய் இருக்கிறது. நீ பூமியின் கடைசி பரியாந்தமும் என்னுடைய ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன் என்றார். ஒரு இடத்துல வந்து அவர் சொல்கிறாரு, வெறுமையாக இருக்கு, விருதாவாய் உழைக்கிறேன், ஆகிலும் கர்த்தர் எனக்கு பலனாய் இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, யா, நான் உனக்கு பலனாய் இருப்பேன். நீ வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு மாத்திரமல்ல, பூமியின் கடையாந்திரத்துக்கும், அதுதான் ரட்சிப்பு வந்து உலகத்துக்கும் இருக்குது அப்படின்றத கர்த்தர் இங்கே அழகாக எடுத்து காண்பிக்கிறார். ஸோ அதுதான் இந்த ரெண்டாவது தீர்க்க தரிசனத்தில் பார்க்குறோம். இது வந்து 29:17-21 வரைக்கும். இப்போ வந்து 30வது அதிகாரம் பார்க்கலாம். மூன்றாவது தீர்க்க தரிசனம். இது வந்து ஒரு புலம்பல், ரைட்? எகிப்து தேசத்துக்குரிய புலம்பல். பார்க்கலாம் இந்த வசனங்களை. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் சொல்லு. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், ஐயோ, ஆபத்து நாள் வருகிறது, அலறுங்கள். So the day of the Lord is come. ஆபத்து நாள் அப்படின்றது வந்து என்னதுன்னா, கர்த்தர் நியாயம் தீர்க்கும் நாள் எகிப்துக்கு வந்தது அப்படின்றார். நாள் சமீபமாய் இருக்கிறது. ஆம், கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. அது மந்தாரமான நாள், அது புறஜாதிகளுக்கு வரும் காலம். பட்டயம் எகிப்திலே வரும். எகிப்திலே கொலை என்கிறவர்கள் விழும்போது எத்தியோப்பியாவிலே மகாவேதனை உண்டாயிருக்கும். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, இந்த புலம்பல்ல உன்னைய சுற்றி இருக்கிற எல்லா நெட்வொர்க்கையும் அடிப்பேன் அப்படிம்பார். எகிப்து தேசத்துக்கு ஒரு சில தேசங்கள் உதவியாக இருக்கிறதுல அதை ஒன்றொன்னா அடிப்பேன் அப்படிம்பார். முதல்ல வந்து அந்த முதலையை வனாந்தரத்தில் கொண்டு வர்றாரு. ரெண்டாவது அந்த முதலையை வந்து பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத் நேச்சருக்கு கொடுக்குறாரு. மூணாவது என்ன பண்ணுறாருன்னா, எகிப்து தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா நெட்வொர்க்கையும் முறிக்கிறார். யாரெல்லாம் எகிப்து தேசத்துக்கு பலமாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் முறிக்கிறார். ஸோ அஞ்சாவது வசனம், எத்தியோப்பியர், பூத்தியர், ரைட், லூத்தியர் கலந்த கூட்டமாகிய அனைவரும் கூபியரும் உடன்படிக்கைக்குள்ளான தேசத்தின் புத்திரரும் அவர்களோடே கூட பட்டயத்தில் விழுவார்கள். ரைட். ஸோ அப்போ மூன்றாவது தீர்க்க தரிசனத்தில் என்ன எதிராக வருதுன்னா, கண்டிப்பாக உன்னுடைய நெட்வொர்க்கை நான் உடைப்பேன் அப்படின்னார். ரைட். ஸோ நாலாவது என்ன பண்ணுவார்? உன்னுடைய இராணுவத்தை முறிப்பேன் அப்படிம்பார். நான்காவது தீர்க்க தரிசனம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய தீர்க்க தரிசனம். 30வது அதிகாரம் 20-26 வரைக்கும் அதை பார்க்கலாமா? 11ஆம் வருஷம் 1ஆம் தேதி. இப்படி தான் வந்து எகிப்தின் இது எசேக்கியேலினுடைய தீர்க்க தரிசனம் இருக்கும். தேதி கரெக்டாக இருக்கும். மனுபுத்திரனே, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுடைய புயத்தை முறித்து போடுவேன். ரைட். புயம்ன்றது வந்து அவனுடைய பலம். என்னது? இராணுவம். இதோ அது குணமாக தக்கதாக கட்டப்படுவதில்லை, அது பட்டயத்தை பிடிக்கத்தக்கதாக பலனை அடையும்படிக்கு பத்தை வைத்து கட்டப்படுவதும் இல்லை. ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு விரோதமாக வந்து பெலனுள்ளதும் முறிந்ததுமாகிய அவனுடைய புயங்களை முறித்து போடுவேன். பட்டயத்தை அவன் கையிலிருந்து விழப்பண்ணி எகிப்தியரை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிக்க செய்து அவர்களை தேசங்களிலே தூற்றி விடுவேன். பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் அவனுடைய புயங்களை பலப்படுத்தி அவன் கையிலே என் பட்டயத்தை கொடுத்து பார்வோனின் புயங்களை முறித்து விடுவேன். அப்பொழுது கொலையுண்டவன் தவிக்கிறது போல அவனுக்கு முன்பாக இவன் தவிப்பான். பாபிலோனின் ராஜாவின் புயங்களை பலப்படுத்துவேன், பார்வோனின் புயங்களோ விழுந்து போம். என் பட்டயத்தை நான் பாபிலோன் ராஜாவின் கையில் கொடுக்கும் பொழுது அவன் அதை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டும் பொழுது நான் கர்த்தர் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இந்த நாள் வந்து நிறைவேறும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க? கர்த்தர் தான் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த 4 தீர்க்க தரிசனத்தில் ஒரு ஆர்டர் இருக்கிறது பார்த்தீங்க. மொத்தமாக 7லேயுமே ஆர்டர் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த முதலையை வந்து வனாந்தரத்தில் கொண்டு வர்றார். ரெண்டாவது அந்த முதலையை நெபுகாத்நேச்சர்கிட்ட கொடுக்குறாரு. மூணாவது ரைட், அந்த முதலையோட எல்லா அலையன்சஸும், ரைட், யாரெல்லாம் கூட இருக்காங்களோ முறிக்கிறார். நாலாவது, இந்த முதலையோட மிலிட்ரி பவரை குலைக்கிறார். ஸோ இப்போ அஞ்சாவது தீர்க்க தரிசனம் அது எங்கே இருக்குது? அது வந்து 31வது அதிகாரம் 1-18. ஒரு பெரிய காடு அழிக்கிறது போல அந்த பார்வோனை கர்த்தர் அழிக்கக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். 11ஆம் வருஷம் 3ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, மனுபுத்திரனே, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடும் அவனுடைய திரளான ஜனத்தோடும் நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் மகத்துவத்திலே நீ யாருக்கு ஒப்பாயிருக்கிறாய்? நீ ரொம்ப பெரிய ஆளுன்னு நினைக்கிறியே, நீ யாருக்கு ஒப்பாயிருக்கிறாய்? ரைட், அசீரிய நாட்டுக்கு ஒப்பா இருக்கியா? அசீரிய நாட்டை போல ஒரு பெரிய இராணுவத்தை கொண்டிருக்கிறியா? அந்த இதை கேட்டுட்டு அவர் சொல்லுவார், அசீரிய நாட்டுக்கு 722 BCல நான் தான் அவனை அழிச்சேன். ரைட், எசேக்கியாவினுடைய காலத்தில் வந்து 1,85,000 சோல்ஜர்ஸை ஓவர் நைட் கொன்றிருப்பார், ஒரே ஒரு தேவதூதனை வச்சு. ரைட், அந்த பெரிய அகங்காரத்தை முறிப்பார். ரைட், அது போல் முறிச்சதை நீனு பார்க்கலையா? உன்னுடைய மகத்துவத்துக்கு நீ அவனுக்கு ஒப்பா இருந்தேன்னா அவனையே அழிச்சே, நீ எம்மாத்திரம். அதுதான் இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய கூற்று, இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய வாதம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ மனுப்பு கேட்குறாரு அவர். 3வது வசனம் 31:3, இதோ அசீரியன் லெபனோனில் அலங்கார கொப்புகளோடும் நிழலிடும் தலைகளோடும் வளர்ந்தோங்கிய கேதுரு விருட்சமாயிருந்தான். அதன் கிளைகள் தலைகளுக்குள்ளே நுனி கொழுந்து உயர்ந்திருந்தது. தண்ணீர்கள் அதை பெரிதும் ஆழம் அதை உயர்த்தியும் ஆக்கின. அதன் ஆறுகள் அடிமரத்தை சுற்றிலும் ஓடின. தன் நீர்க்கால்களை வெளியின் விருட்சங்களுக்கு பாயவிட்டது. ஆகையால் சகல விருட்சங்களிலும் அது மிகவும் உயர்ந்து அது துளிர் விழுகையில் திரளான தண்ணீர்களினால் அதன் கிளைகள் பெருகி அதன் கொப்புகள் நீளமாயின. இருந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு? அழிச்சார் அதை. ஏசாயா 10வது அதிகாரம் 33, 34 படித்து பாருங்கள். ஒரு காட்டை அழிக்கிறது போல சிறிய தேசத்தை அழிச்சார். 31:10, ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், அது தன் வளர்த்தியிலே மேட்டிமையாகி கொப்புகளின் தலைகளுக்குள்ளே தன் நுனிக்கிளையை ஓங்க விட்டபடியினாலும் அதன் இருதயம் தன் மேட்டிமையினால் உயர்ந்து போனபடியினாலும். எசேக்கியா முன்னாடி வந்து அசீரிய ராஜா வந்து சொல்லுவான், எனக்கு நீனு கீழே வரணும், அது என்ன உன்னுடைய உறுதி வந்து உன்னுடைய தேவன் கிட்ட இருக்கு, உன்னுடைய தேவன் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஸோ அந்த தேசத்தை ஒரு ராத்திரியிலே அழிச்சாரு. அது போல் இருக்கிறது தான் நீனு உன்னுடைய மகத்துவத்தில் அப்படின்னு சொன்ன தீர்க்க தரிசனம் தான் அஞ்சாவது தீர்க்க தரிசனம். ஸோ ஆறாவது தீர்க்க தரிசனம் என்ன? இது வந்து 32வது அதிகாரம் 1-16 வரைக்கும். 12ஆம் வருஷம் 12ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே அப்படின்னு கர்த்தர் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள் நீங்கள். மனுபுத்திரனே, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை குறித்து புலம்பி அவனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஜாதிகளுக்குள்ளே நீ பால சிங்கத்துக்கு ஒப்பானவன், நீ பெருந்தண்ணீர்களே முதலைப் போல இருந்து உன் நதிகளிலே எழும்பி உன் கால்களால் தண்ணீர்களை கலக்கி அவைகளின் ஆறுகளை குழப்பி விட்டாய். ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், நான் வெகு ஜனத்தை கூட்டி கொண்டு உன்மேல் என் வலையை வீசுவேன், என் வலையினால் உன்னை இழுத்து கொள்வார்கள், உன்னை தரையிலே போட்டு விடுவேன், உன்னை வெட்ட வெளியிலே எறிந்து ஆகாயத்து பறவைகள் எல்லாம் உன்மேல் இறங்க பண்ணி பூமி அனைத்திலும் மிருகங்களை உன்னால் திருப்தியாக்கி உன் சதையை பர்வதங்களின் மேல் போட்டு உன் உடலிலே பள்ளத்தாக்குகளை நிரப்புவேன் அப்படின்றார். அதே தான் பெரிய பால சிங்கத்துக்கும் அந்த மான்ஸ்டருக்கு ஒப்பிட்டு எப்படி அழிக்கிறேன் அப்படின்னு. கடைசி தீர்க்க தரிசனம் முடிவில் அதனுடைய அழிவு, ரைட்? இது ரொம்ப அருமையான ஒரு சாப்டராக இருக்கும், ரைட்? கடைசி தீர்க்க தரிசனம் பாருங்கள், 32:17 இன்ட்ரெஸ்டிங் தீர்க்க தரிசனம். பின்னும் 12ஆம் வருஷம் அதே போல் தேதியில் ஆரம்பிக்குது. மனுபுத்திரனே, நீ எகிப்தின் ஏராளமான ஜனத்தின் நிமித்தம் புலம்பி அவர்களை பிரபலமான ஜாதிகளின் குமாரத்திகளிலும் குழியிலே இறங்கினவர்கள் அண்டையிலே பூமியின் தாழ்விடங்களில் தள்ளவிடு. இது நரகத்துக்கு ஒத்தான இடம். கடவுள் சொல்றார், பூமியின் தாழிடங்களில் தள்ளிவிடு. ஸோ இவன் அந்த பூமியின் தாழிடங்களில் போகும்போது ஏற்கனவே அசீரிய ராஜா இருப்பான். இந்த மாதிரி மேட்டிமையினால் பெரிய பெரிய ராஜா வந்து தன்னுடைய அகங்காரத்தை வந்து கர்த்தருக்கு முன்பாக, தன்னுடைய புயத்தை கர்த்தருக்கு முன்பாக உயர்த்தின எல்லாருமே, ராஜா மட்டும் இல்லை, எந்த ஒரு நபரும் அந்த இடத்துல தான் இருக்கிறான் அப்படின்றத ரொம்ப அழகாக எடுத்து காண்பிக்கிறது தான் இந்த கடைசி தீர்க்க தரிசனம். இவன் மாத்திரம் நரகத்துக்கு போகல, அந்த இவனைப் போல நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அநேகர். ஸோ மற்றவர்களை பார்க்கிலும் 19, நீ அழகில் சிறந்தவளோ, நீ இறங்கி விருத்த சேதனம் இல்லாதவர்களிடத்தில் கிட. அவர்கள் பட்டயத்தினால் வெட்டுண்டவர்கள் நடுவிலே விழுவார்கள், பட்டயத்துக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவளையும் அவளுடைய ஜனத்திரள் யாவையும் பிடித்திருங்கள். ரைட்? 32.
அந்த 21வது வசனம், பராக்கிரமசாலிகளில் வல்லவர்களும் அவனுக்கு துணை நின்றவர்களும் பாதாளத்தின் நடுவில் இருந்து அவனோடே பேசுவார்கள். என்ன பேசுவாங்கன்னு பாருங்கள். அவர்கள் விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் பட்டயத்தால் வெட்டுண்டு இறங்கி அங்கே கிடக்கிறார்கள். அங்கே அசூரரும் அவனுடைய எல்லா கூட்டத்தாரும் கிடக்கிறார்கள். அவனை சுற்றிலும் அவர்களுடைய பிரேத குழி இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் பட்டயத்தினால் வெட்டுண்டவர்கள் தானே. பாதாளத்தின் பக்கங்களில் அவர்களுடைய பிரேத குழி இருக்கிறது. அவனுடைய பிரேத குழியை சுற்றிலும் அவனுடைய கூட்டம் கிடக்கிறது. ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கொடியுண்டாக்கின அவர்கள் எல்லோரும் பட்டயத்தினால் வெட்டுண்டு விழுந்தவர்கள் தானே. இவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத முடிக்கிறது தான் வந்து 32வது அதிகாரம். ஸோ அடுத்த கிளாஸ்லேருந்து நம்ம 33 பார்க்குறோம். 33வது அதிகாரத்துலேருந்து 48 வரைக்கும் என்னென்ன கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த நம்பிக்கை. 36 வந்து புதிதான இருதயத்தை கொடுப்பேன் அப்படிம்பார், புதிதான ஆவியை உங்களுக்கு கட்டளையிடுவேன். 40 to 48 அதில் வந்து என்னென்ன அந்த 1000 வருஷம் அரசாட்சியில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய அதிகாரங்கள். ஸோ இவைகளை நம்ம பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? 24 அதிகாரங்கள் எருசலேமுக்கு எதிரான நியாய தீர்ப்பு, 25லிருந்து 28 வரைக்கும் மற்ற தேசங்களுக்கு குறித்த நியாய தீர்ப்பு, 29லேருந்து 32 வரைக்கும் எகிப்துக்கு உரிய நியாய தீர்ப்பு கொடுத்துருக்கோம். ஆமென். ஸோ நம்ம ஜெபிச்சுக்கலாம். கர்த்தாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வேதம் அநேகருக்கு கிடைக்கும்படி, அந்த வேதத்தை அவர்கள் புரியும்படி, அந்த வேதத்தின்படி வாழும்படி நீர் எங்களுக்கு உதவியாக இருந்து நீர் எங்களுடனே கூட நடக்க வேண்டி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமேன்.